Welcome to government job career channel. இப்போ வந்து எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, tnpsc group ஃபோருக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து அறிவிச்சிருக்காங்க. பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும், அனைவரும் நீங்கள் வந்து மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருமே நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. நிறைய விதமான பொசிஷன்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த ஜாபுக்கு வந்து அவைலபிளாக இருக்கீங்களோ அல்லது எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் வந்து தகுதியாக இருக்கீங்களோ நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். மாதந்தோறும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தொம்பதாயிரத்தி ஐநூறு ரூபாயிலேருந்து எழுபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரி இருக்கும். அண்ட் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வரைக்கும் நீங்கள் ஆன்லைன் மூலமாக நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். ஒரு மாதம் வந்து டைம் வந்து கொடுத்துருக்காங்க அப்ளை பண்ணுறதுக்காக. ஸோ காய்ஸ், இப்போ தான் நம்ம சேனலுக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைமாக உள்ளே வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய கவர்மெண்ட் ஜாபோட நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். அதோட இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஜாபோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அப்ளை பண்ணுற லிங்க் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணவே போதும், டேரெக்டாக அதோடைய அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்து ஓப்பன் ஆயிரும். இதுதான் இதோடைய official notification. Tamil Nadu Public Service Commission civil, அதாவது கமாண்ட் சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷனுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. இருபத்தஞ்சி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னையிலேருந்து இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அதான் விண்டோ கரெக்ஷன் டேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் அடுத்த மாதம் நீங்கள் வந்து கரெக்ஷன் வந்து பண்ணிக்கலாம். ஆனால் உங்களுக்கான எக்ஸாமினேஷனோட டேட் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களே வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிட்டாங்க. ஜூலை பன்னிரெண்டாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும். காலையில் ஒன்பதரைலேருந்து ஈவினிங் வந்து பன்னெண்டரை வரைக்கும், அதாவது ஆஃப்டர்நூனும் பன்னெண்டரை வரைக்கும் உங்களுக்கான எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும் அப்படின்றதே மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து என்னென்ன பொசிஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க, எவ்வளோ வேகன்சி வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டும் வந்து பார்க்கலாம். இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஓஓ விஓஓ ஆஃபீஸர்ஸ்க்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாடு மினிஸ்ட்ரியல் சர்வீஸில் வந்து இரநூத்தி பதினஞ்சு வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் ஜூனியர் அசிஸ்டன்ட் நான் செக்ரட்டரிக்காக ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தோரு வேக்கன்சியும், அண்ட் ஜூனியர் அசிஸ்டண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெவலப்மெண்ட் கார்பரேஷனில் வந்து ஆறு வேக்கன்சியும், அண்ட் ஃபாரஸ்ட் கார்டில் வந்து அஞ்சு வேக்கன்சிஸும் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் ஜூனியர் அசிஸ்டன்ட் செக்ரட்டரிக்காக வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தாறு வேக்கன்சியும், அண்ட் ஜூனியர் ரெவன்யூ இன்ஸ்பெக்டருக்காக இரநூத்தி முப்பத்தொம்போது வேக்கன்சியும், அண்ட் ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர்ஸ்க்காக ஒரு வேக்கன்சி, அண்ட் ஜூனியர் டைப்பிஸ்ட்டுக்கு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் டைப்பிஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மினிஸ்ட்ரியல் லெவலில் உங்களுக்கு ஆயிரத்தி தொண்ணூத்தொம்பது வேக்கன்சி வந்து உங்களுக்கு காலியாக இருக்குது. அண்டு ஸ்டெனோகிராஃபிக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டுக்காகவும் முந்நூற்றி முப்பத்தஞ்சு வேக்கன்சியும், அண்டு லேபர் ஸ்டடீஸ்க்கு ரெண்டு வேக்கன்சியும், அண்டு ஹெபிலிட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு வேக்கன்சி, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறையவே வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் personal clerk, assistant, field assistant, forest guard, forest guard with driving licence and with forest வின்டர் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விதமான பொசிஷன்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த பொசிஷன்ஸில் வந்து அப்ளை பண்ணுறீங்களோ அதுக்கு வந்து நீங்கள் அந்த அப்ளை வந்து பண்ணிக்கலாம். இதில் டோட்டலாக வந்து மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அண்டு இதுக்கான ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வரைக்கும் உங்களுக்கான ஏஜ் லிமிட்டுக்கான டைம் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் விஏஓ அசிஸ்டன்ட், அதாவது வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர்ஸ்க்காக வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு வயசுலேருந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். மற்ற எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மற்ற ஜாபுக்கு எல்லாமே பதினெட்டு வயசுலேருந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு வந்து ஸ்டார்ட் வந்து பண்ணிக்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு தனியாக, ஓபிசி, எஸ்சி, எஸ்டி இந்த கேண்டிடேட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக உங்களுக்கு அப்ளிகேஷன் டேட்டு, அதாவது டேட்டோட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான இந்த ஏஜ் லிமிட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கு எந்த கேட்டகிரி வரீங்களோ அந்த கேட்டகிரிக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கான ஏஜ் எவ்வளோ அப்படின்றத செக் பண்ணி வந்து பார்த்துக்கோங்க. இதில் எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா விஏஓக்காக இருபத்தோரு வயசுலேருந்து நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். மஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டிகிரி வந்து முடிச்சிருக்கணும். And junior assistant non secretary and junior assistant செக்ரட்டரிக்காக இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து இருக்கணும். அப்போ தான் நீங்கள் வந்து அப்ளையே பண்ண முடியும். அண்ட் ஜூனியர் அசிஸ்டண்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் எஸ்எஸ்எல்சி நீங்கள் டென்த்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது, நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள் தான். அண்ட் ரெவன்யூ இன்ஸ்பெக்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது ஒரு டிகிரி வந்து முடிச்சிருக்கணும். அண்ட் ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏதாவது ஒரு டிகிரி படிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்ட் ஜூனியர் அசிஸ்டன்ட் டைப்பிஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிங் ரைட்டிங் வந்து தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் நீங்கள் வந்து அப்ளையே வந்து பண்ண முடியும். இங்கிலீஷ் அண்ட் இங்கிலீஷ் தமிழ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்து டைப் வந்து பண்ண தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள் ஆவீங்க. உங்களுக்கான ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷனும் வந்து இருக்கும். அதனால தான் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைப்பிங் ரைட்டிங்கான உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் டைப்பிஸ்ட்டுக்கும் அதே மாதிரி தான், சரிங்களா? மோஸ்ட்டாக வந்து டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். அது கூட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டைப்பிஸ்ட் வந்து கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிருக்கணும். நீங்கள் மிடில் லெவலில் இருந்தாலும் ஓகே, அண்ட் ஹையர் லெவலில் இருந்தாலும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மோஸ்ட்டாக வந்து நீங்கள் ஜென்ரல் எஜுகேஷன் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். அதாவது டிகிரி வந்து ஏதாவது ஒரு டிகிரி வந்து கம்ப்ளீட் வந்து பண்ணியிருக்கணும். அப்போ தான் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ண முடியும். அண்டு பர்சனல் கிளர்க்கும் அதே மாதிரி தான், சரிங்களா? ஃபீல்டு அசிஸ்டன்ட், ஃபாரஸ்ட் கார்டு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேரியேஷன் கூட ஆகலாம், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் ஃபீல்டு அசிஸ்டண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டென்த்து படிச்சிருந்தா போதும். ஃபாரஸ்ட் கார்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டுவெல்த்து படிச்சிருந்தா மட்டும்தான் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ண முடியும். டுவெல்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா physics, chemistry, botany, zoology and இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பயாலஜி இந்த சப்ஜெக்ட் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து அப்ளைவாக வந்து பண்ண முடியும். அண்டு ஃபாரஸ்ட் கார்டு வித் டிரைவருக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் டிரைவிங் லைசன்ஸோடு நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹையர் செகண்டரி வந்து நீங்கள் physics, chemistry, biology, zoology, botany இந்த மாதிரி நீங்கள் சப்ஜெக்ட் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து அப்ளைவே வந்து பண்ண முடியும். அண்டு மற்ற கேண்டிடேட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபாரஸ்ட் கார்டில் வந்து நீங்கள் ஹையர் செகண்டரியில் வந்து நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் டுவெல்த்தில் வந்து கெமிஸ்ட்ரியோ அல்லது பயாலஜியோ அல்லது ஜுவாலஜியோ பாட்னியோ இந்த சப்ஜெக்ட் ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் இருந்தாவே போதும், நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. மற்ற எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் டென்த்து குவாலிஃபைடு ஆனவே போதும், நீங்கள் டென்த்து பாஸ் ஆனதே போதும், நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள் தான். பட் இதுக்கான ஃபாரஸ்ட் கார்டுக்கான ஹைட் வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? மேல் அண்ட் ஃபீமேலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹைட் எவ்வளோ இருக்கணும், வெயிட் எவ்வளோ இருக்கணும், அண்ட் இன்க்ளூட் வந்து பார்த்திங்கன்னா செஸ்ட் எவ்வளோ இருக்கணும் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. அதையும் வந்து செக் பண்ணி வந்து பார்த்துக்கோங்க. அண்ட் உங்களுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் வந்து part A, part B, part C இந்த கேட்டகரியில் வந்து எக்ஸாமினேஷன் வந்து நடக்கும். டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு மார்க்கான எக்ஸாமினேஷனுக்கான இந்த கட் ஆஃப் மார்க்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்புறமா வந்து அவங்களே வந்து வெளியிட்டுருவாங்க. அப்போ வந்து செக் பண்ணி வந்து பார்த்துக்கோங்க. அண்டு இதில் கீழே நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தாவே போதும், நமக்கான எக்ஸாம் சென்டர் வந்து எங்கே இருக்கும் அப்படின்ற சில பேருக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டவுட் நிறைய பேருக்கு வந்து இருக்குது. இதில் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அஞ்சு இடத்துலையோ அல்லது ஏழு இடத்துலையோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான எக்ஸாம் ஹால் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எக்ஸாமில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட்லேயோ அல்லது மதுரை டிஸ்ட்ரிக்ட்லேயோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மதுரை டிஸ்ட்ரிக்டில் எக்ஸாமில் வந்து பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டிலும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சென்னையில் வந்து கொடுத்துருக்காங்க, திண்டுக்கல்ல வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க, கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏழு இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏழு இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நீங்கள் எதுக்கு நியரஸ்ட்டாக, அதாவது எந்த லொக்கேஷனுக்கு வந்து நியரஸ்ட்டாக இருக்கீங்களோ அந்த லொக்கேஷனுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணுற போது கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க கொடுத்துருக்கிற இந்த நம்பர் டைப்பில் வந்து கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, zero five zero two one zero five zero three இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த நம்பரை வச்சு தான் நீங்கள் வந்து எக்ஸாம் சென்டர் வந்து சூ சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த எக்ஸாம் சென்டரில் வந்து அப்ளை பண்ண போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து சூஸ் வந்து பண்ணிக்கோங்க. அண்ட் இதில் வந்து தமிழ் அண்ட் இங்கிலீஷில் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து அவைலபிளாக இருக்குது. அதையும் நோட்டிஃபிகேஷனாக நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துருக்கேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணி வந்து படிச்சுக்கலாம். அண்ட் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க்கையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அப்ளை வந்து பார்த்தீங்கன்னா மொபைலில் கூட அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்ட் கம்ப்யூட்டரில் இருந்தால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும், சரிங்களா? நீங்கள் டாக்குமெண்ட்டை ஸ்கேன் பண்ணி எல்லாம் அப்லோட் பண்ணுறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கம்ப்யூட்டரில் நீங்கள் அப்லோட் பண்ணுறதா இருந்தால் கொஞ்சம் பெட்டராக வந்து இருக்கும். ஸோ கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அப்ளை எப்படி பண்ணுறதுன்றது தெரியல அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத வீடியோ வந்து அப்லோட் வந்து பண்ணுறேன். So guys, thank you.